ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் முன்னாடி எழுந்துட்டேன். அதாவது ஒரு நாலரை மணி போலேயே எழுந்துட்டேன். இன்றைக்கும் எழுந்து வெளியில் வந்து உடனே வந்து சாணம் தான் கையில் எடுத்தேன். சாணம் எடுத்துகிட்டு போய் வாசலை தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் மாடு வந்து நான் லைட்டு போட்ட உடனே பால் கறப்புனான்ட்டு ரெடியாக நிற்கும். அது சாணம் வந்து வாசலை கடகடான்னு தெளிச்சுட்டு எப்பவும் போல் எனக்கு வந்து விளக்கேற்றலாம். எப்போவுமே காலையில் விளக்கு ஏற்றிடுவேன். விளக்கு எல்லாமே ஏற்றிட்டு ஃபஸ்ட்டு சாணம் தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் வாசலை விளக்கேற்றிட்டு அடுத்து மூணாவதாக தான் பால் கறக்கிறதுக்கு போவேன். இன்றைக்கி நாலரைக்கே எழுந்ததுனால கொஞ்சம் வந்து ஸ்லோவாகவே வேலையெல்லாம் செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். மார்கழியில் வந்து எல்லாரும் விளக்கேற்றுறது ரொம்ப நல்லதில்லை. ஃபஸ்ட்டு வந்து சாணத்தெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறேன். நாலரை மணிக்கு சாணம் எடுக்கிற ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் எடுப்பாங்க, இருந்தாலும் நான் ஃபஸ்ட்டு வந்து இதை க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பால் கறக்கவே போவேன். எவ்வளோ லேட் ஆனாலும் சரி பால் கறக்கிறதுக்கு இதை முடிச்சுட்டு தான் நான் பாலே கறப்பேன். இல்லைனா அந்த சாணத்தோடு நான் பால் கறக்கவே மாட்டேன் எப்போவுமே. அதை ஃபஸ்ட்டு நான் ஒதுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பால் கறப்பேன். ஆனால் அதை எடுத்துகிட்டு போய் கொட்டுறதுக்கு லேட் ஆகும், ஒரு பத்து பதினோரு மணி போல் ஆகும். ஆனால் க்ளீன் பண்ணி வச்சுருவேன். நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பவும் க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா திரும்பவும் வந்து ஒரு லோடு சேர்ந்துடும், அப்படியே போட்டுக்கிட்டே இருக்கும். அதுவும் இந்த மாடு வந்து கட்டின இடத்துலேயே தான் இருக்குது. இங்கே வந்து நான் அதுக்கப்புறம் ஒரு நாள் நெல் மேய்ஞ்சுதுன்னு சொன்னால அதில் வந்து நான் இதை வெளியிலேயே ஓட்டிகிட்டு போகல, ஒரே இடத்துலேயே தான் இருந்துச்சு. அடுத்து ஒரு சிஸ்டர் வந்து நேற்று கேட்டிருந்தாங்க, கவு ரோப், அதாவது அந்த நோஸ் ரோப் போடுவாங்களே அதை வந்து போட்டு காட்டுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து இது வரைக்கும் போட்டது கிடையாது. ஆனால் நீங்கள் கேட்டதுக்காக நான் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லி நினச்சிருக்கேன். ரோப்பு வாங்கிட்டு வந்தேன்னா நானே போட்டு காட்டுறேன். இந்த மாடோட நோஸ் ஹோல் வந்து கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், அதனால் ட்ரை பண்ணி பார்ப்போம். எங்கள் அப்பா போடும்போது நான் பார்த்துருக்கேன், நீங்களே போடுங்க சிஸ்டர்னு சொல்லியிருந்தாங்க. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம், எதுவுமே வந்து நம்ம ட்ரை பண்ணால் தானே வரோம் அப்படின்ட்டு சரி உங்கள் கூடயே நீங்கள் போட்டு வீடியோ போடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். நாளைக்கு இல்லை நாளை கழித்து அந்த வீடியோ வந்து நான் போடுறேன். ரெகுலராக கமெண்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க அந்த சிஸ்டரு. இது வந்து பெரிய விஷயம்லாம் கிடையாது. அப்படியே ஹோல் கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால கயிறு வந்து அந்த நோஸ் ரோப் வாங்கிட்டு வந்து இந்த கயிறு கூட ஜாயின் பண்ணி அப்படியே பிடிச்சி இழுக்கிறாங்க, அப்படியே வந்துடும். நான் மற்ற மாட்டுக்கெல்லாம் போடும்போது நான் பார்த்துருக்கேன். குத்துறது தான் கொஞ்சம் பயம். ஏன்னா நம்ம வந்து பார்த்து குத்தணும், நரம்புல ஏதாவது குத்திட்டோன்னா அவ்வளோதான், வம்பா போயிடும். இது ரோப் மாற்றுறது வந்து பெரிய விஷயம் கிடையாது, நம்ம ஈஸியாக மாற்றிக்கலாம். இது வேறு ரொம்ப சாதுவான மாடு தானே, அதனால பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். சரி நான் ட்ரை பண்ணி பார்ப்பேன் எப்படி வருதுன்னு பார்க்கலான்னு சொல்லி அது வந்து நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு வந்து எடுக்கிறேன். ரோப் இப்போ இல்லை போடுற மாதிரி, சின்னதாக இருக்குது ரொம்ப. இது வந்து பெரிய மாடுன்றதுனால பெருசாக தான் போடணும். எப்பவும் போல் நம்மளோட ரொட்டீனுக்கு வந்தாச்சு. பால் கறக்குது தான். மடியெல்லாம் ஃபஸ்ட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் பால் கறக்க ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நேற்று ஒரு தம்பி சொல்லியிருந்தாரு, அக்கா கொஞ்சம் ஸ்பீடாக பால் கறங்க அப்படின்ட்டு. ஸ்பீடாக ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துக்குள்ளேயே வந்து கறந்துருவேன். உங்களுக்கு ஒரு வேளை வீடியோவில் ஸ்லோவாக தெரியுதா என்னன்னு தெரியல. அதுக்கு மேலே ஸ்பீடாக கறக்கணும்னா நம்மளுக்கு அந்த டைமிங் வந்து ரொம்ப அவசரம் அவசரம்னு சொன்னால் அவசரமாக கறக்கலாம். சீக்கிரமாக இருக்கிறதுனால ஸ்லோவாகவே கறந்தேன். இதுக்கு மேலே ஸ்பீடாக கறக்கணுன்னா சொல்லுங்கள், நான் இன்னொரு வீடியோவில் பண்ணுறேன். மடி எல்லாமே கழுவிட்டு எண்ணெய் வந்து அப்ளை பண்ணுறேன். நான் டெய்லியுமே வந்து தேங்காய் எண்ணெய் தான் அப்ளை பண்ணுவேன். இந்த டைமில் வந்து தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணி பால் கறக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து மாட்டு காம்பெல்லாம் வந்து வெடிப்பு வரும். தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணால் கொஞ்சம் வராது. விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டு. விளக்கெண்ணெய் என்கிட்ட இல்லை, அதனால தேங்காய் எண்ணெய் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். பால் கறக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கரெக்டாக வந்து ஒரு அஞ்சு மணி போல் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அஞ்சு எட்டு நிமிஷத்துக்குள்ளேயே கறந்து முடிச்சாச்சு. நேற்று ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அக்கா நீங்கள் பால் கறக்கிறத பார்க்கும்போது எனக்கும் வந்து பால் கறக்கணும்னு ஆசையாக இருக்குன்னு சொன்னாங்க. எனக்கும் எனக்கு என்ன ஆசைனா, என்னோட வீடியோ பார்த்துட்டு யாராவது ஒருத்தராவது நான் வந்து மாடு வாங்கி வளர்க்கணும் அப்படின்ட்டு ஒருத்தராவது கமெண்ட் பண்ணணும், வளர்க்கணும்னு ஆசைப்படணும் அப்படின்னு நான் நினச்சேன். இது ஒரு சிஸ்டர் சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம மாடு வளர்க்குறது வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். நம்ம வந்து அதை வந்து ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக பண்ணோன்னா அது வந்து ஈஸியாக ஆகிடும். எனக்குமே வந்து ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா பெண்கள் வந்து கண்டிப்பாக வந்து சுய தொழில் ஏதாவது ஒன்று வச்சுருக்கணும். ஒன்று டெய்லரிங் கற்றுருக்கணும், இல்லை வேறு ஏதாவது கற்றுருக்கணும். அப்படி ஏன்னா வேலைக்கு வந்து அனுப்ப மாட்டாங்க. என்ன தான் டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி, எவ்வளோ இன்ஜினியரிங் எது படிச்சிருந்தாலும் சரி, ஒரு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் குழந்தெல்லாம் பிறந்துச்சுனாலே கண்டிப்பாக வந்து ஒரு சில வீட்டில் வந்து வேலைக்குன்றது வந்து கிடையவே கிடையாது. வீட்டிலே தான் இருக்கணும். அதுக்கு தான் சொல்லுவாங்க, டிகிரியெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வீட்டில் சாணி வாடுறது தான் வந்து வேலையாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன் படிச்சுட்டா வந்து சாணி எடுக்கக்கூடாதா, இல்லை பால் கறக்கக்கூடாதா, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நமக்கு வந்து இப்போ மாடால் ஒரு ஒரு இன்கம் வருது, அதனால நம்ம வந்து அதை நல்லா பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு ஆறு லிட்டரு ஏழு லிட்டரு கறக்கிற மாதிரி மாடு வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அதுலேயே வந்து ஒரு மாதத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கிட்ட வந்துடும். நீங்கள் அதுக்கு வந்து என்னமே ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. உங்ககிட்ட வைக்கோல் இருக்குன்னா, வயல் இருக்குன்னா வைக்கோல் வச்சு நீங்கள் மாடு இது பண்ணிக்கலாம், கத் மாடை மேய்ச்சிக்கலாம். இப்போ இல்லை அப்படின்னா வெளியில் வயலில் ஓட்டிகிட்டு போய் கொடுக்கலாம். அப்படி இல்லை புல் போடலாம். சும்மா ஒரு அஞ்சு சென்ட் இடம் இருந்துச்சுனாலே போதும், தாராளமாக மாடு வளர்க்கலாம். அப்போ என்கிட்ட இடமே இல்லைக்கா, அப்போ நான் மாடு வளர்க்க முடியாதான்னு கேட்டால் வளர்க்கலாம். ஒரு மாடு அந்த மாதிரி பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வெளியிலேருந்து வைக்கோல் வாங்கி இப்போதைக்கு எங்கள் ஊரில் வைக்கோல் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ரோல் வந்து நூற்றி எண்பது ரூபா விற்கிது. ஒரு சில ஊரில் வந்து வேறு வேறு ரேட் சொல்கிறீங்க. உங்கள் ஊர்லலாம் என்ன ரேட்டுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லி. எங்கள் ஊரில் ரொம்ப கம்மி தான். ஏன்னா எல்லாருமே வந்து நெல் போடுறதுனால வைக்கோல் ரேட் வந்து கம்மியாயிடு கம்மியாக இருக்கும் இங்கெல்லாம். இதே விழுப்புரம் சைட்லாம் நான் வந்து முந்நூறுவான்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியாது. முந்நூறுரூவா கொடுத்தோம் வாங்கி போடுறாங்க. இப்போ நம்ம மாட்டுக்கு தவிடு போடணும், வைக்கோல் போடணும். மிச்சம் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் நம்மளோட உழைப்பு கொஞ்சம் இருக்கணும். அதாவது இந்த மாடுக்கு பால் கறக்கிறது, சாணி எடுக்கிறது, இந்த மாதிரி உழைப்புலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து ப்ராஃபிட் வரும்.
நம்ம நல்ல ஒரு டீலராக பார்த்து டேரெக்டாக வந்து சொசைட்டியில் ஊற்றாம, சொசைட்டியில் ஊற்றினா தான் முப்பத்தி ரெண்டு ரூபாய். இதே நீங்கள் டேரெக்டாக கொடுத்தீங்கன்னா அறுபது ரூபா அந்த மாதிரிலாம் போகுது. நீங்கள் டேரெக்டாக வந்து ஒரு நல்ல ஆளாக பிடிச்சி நான் வந்து உங்களுக்கு பால் கொடுக்குறேன் இந்த அமௌண்ட்டுக்குன்னு சொல்லியிருந்தீங்கன்னா, நீங்கள் வந்து நல்ல பியூராக பால் கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து உங்களை தேடி வந்து கஸ்டமர் வருவாங்க. அப்படியே சம்பாதிக்கலாம். இது வந்து வேறு வழி இல்லை, என்னால் வேலைக்கு போக முடியாது, வீட்டிலேருந்து நான் ஏதோ சம்பாதிக்கணும்னா கண்டிப்பாக வந்து மாடு வளர்க்குறது வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு வழி. கோழியும் வளர்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணதே வந்து கோழி தான். கோழி வளர்க்கலாம். கோழி வளர்க்கறதுல என்னன்னா, கோழி வளர்க்குறது அதோடய ரொம்ப ஈஸியான ஒரு வேலை. இருந்தாலும் இந்த மாதிரி வெள்ளை கழிச்செல்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அப்போ வந்து நிறைய கோழி இறந்து போயிடுது. நம்ம ப்ராப்பராக மெடிசன் கொடுத்து இன்ஜெக்ஷன் போட்டு அதுக்கு வந்து ப்ராப்பரான வேக்சினேஷன் கொடுத்தாலும் கூட கோழி வந்து எப்படியாவது இறந்து போயிடுது. எங்கள் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா நாய் தொல்லை அதிகம். எனக்கு வந்து கோழி இறக்கிறத விட நாய் கடிச்சு தான் நிறைய கோழி, ஒரு அறுபது கோழிக்கு மேலே இறந்துருச்சு. அதனால எனக்கு கோழி வளர்க்குற ஆசையே போயிடுச்சு. கோழி முட்டை ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முட்டையே பதினஞ்சு ரூபாய். அதுவுமே நல்ல ஒரு ப்ராஃபிட்டான தொழில் தான். உங்களுக்கு வந்து என்னால் கோழி வளர்க்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கோழியுமே வளர்க்கலாம், மாடு வளர்க்கலாம். அதுவும் பெண்கள் வந்து கண்டிப்பாக வந்து இதில் வந்து ஆர்வம் காட்டுங்க. ஐயோ நான் வந்து நான் சாணி தொட மாட்டேனே அப்படிலாம் கிடையவே கிடையாது. அது ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அதில் பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு நாள் கஷ்டமாக இருக்கும், மூணாவது நாள் ஆட்டோமேட்டிக்காக ரெகுலரான ரொட்டீன் உங்களோட உடம்பே நான் ஆக்டிவாக இருக்கும். இதை பண்ணணும், அடுத்து இதை பண்ணணும். இல்லைனா எதுவுமே இல்லாமல் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறதுக்கு சுகர் வந்து பிபி வந்து போகிறதுக்கு இதெல்லாம் எவ்வளோ ஒரு நல்லது. நம்ம வீட்டில் மாடு வளர்க்குறது வந்து ஒரு பக்கம் வந்து அந்த சாணம் வந்து ஒரு கிருமி நாசினி, அடுத்து நமக்கு வந்து மாடு இருக்கிறது வந்து ஒரு லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்லுவாங்க அதுவுமே. அப்புறம் நம்ம உடம்பும் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த மாட்டுலேருந்து ஒரு இன்கமும் கிடைக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து வளர்க்கலாம். நான் வந்து வளங்கன்னு ஃபோர்ஸ் பண்ணலை, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வளர்க்கலாம். நேற்று ஒரு சிஸ்டர் சொன்னதுனால நான் சொன்னேன். இந்த மாட்டு வேலைகள்லாம் முடிச்சுட்டு எப்பவும் போல் வந்து நான் ஒரு அஞ்சரைக்கெலாம் வந்து கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இருட்டாக இருக்கிறதுனால கோலம் போடுறது அந்த அளவுக்கு தெரியல. அதனால் வந்து ஃபஸ்ட்டு நான் கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து கலர் கொடுத்துட்டேன். ரொம்ப பெருசாலாம் போட்டால் இங்கே பக்கத்தில் குழா இருக்கா, நம்ம நடந்து நடந்து வந்து அது களைச்சிருது. பக்கத்தில் இருக்க தண்ணிலாம் வந்து களைஞ்சு போயிடுது கோலம். அதனால் வந்து ஓரளவுக்கு சின்னதாகவே போட்டாச்சு. கோலம்லாம் போட்டுட்டு மேலேயே வந்து பூவும் வச்சுட்டேன். கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி போட்டால் நல்லா அழகழகாக போடலாம். இதுக்கு வந்து ஒரு டைம் வந்து பத்து நிமிஷம். அந்த பத்து நிமிஷத்துக்குள்ளேயே வந்து கோலம் போடுறது வந்து முடிச்சிருவேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெளியில் இருக்கக்கூடிய எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இனி வந்து கிச்சனுக்கு வந்திருக்கேன். கிச்சனுக்கு வந்து டீ எல்லாம் போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சமைக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூல் லீவு, அதனால் வந்து பொறுமையாக சமைச்சாலே போதும். அதனால் கொஞ்ச நேரம் அப்படியே டீ உட்காந்து பொறுமையாக குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேலையை ஸ்டார்ட் பண்ணுவேன். பாய்.
எப்போவும் டீ போடுறதுக்கெலாம் நேரம் ஒதுக்கவே மாட்டேன். இன்றைக்கி வந்து பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் லீவு, அதனால் வந்து டீயை பொறுமையாக போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி பொறுமையாக டீக்கு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தேன். டீ வைக்கிற டைமுக்குள்ளே நான் வந்து மாட்டுக்கு தண்ணி காட்டுறது, அடுத்து வீட்டுக்கு தண்ணி பிடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டே இருந்தால் அதுக்குள்ளே டீயும் வந்து நமக்கு நல்லா கொதிச்சு ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து ஃபில்டர் பண்ணி குடிக்க வேண்டியது தான். அந்த கேப்லேயே வந்து திரும்பவும் இன்றைக்கும் வந்து தண்ணி பிடிச்சிட்டேன். அடுத்து கோழியெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு கோழிக்கு அரிசி போட்டோடனே கோழியும் ஒரு பக்கம் அரிசியெல்லாம் சாப்பிட்டுட்டே இருந்துச்சு. இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு கோழி தான் இருக்குது. எல்லா கோழியுமே வந்து நாயெல்லாம் கடிச்சு இறந்துருச்சு. அடுத்து ஒரு தம்பி ரொம்ப நாளாக வந்து கோழிக்கு வந்து வேக்சின் போடுற இது வீடியோ கேட்டுட்டே இருந்தார். ஆனால் வந்து வீடியோவே நான் எடுக்கலை. ஏன்னா வேக்சின் இப்போ போடுற மாதிரி இல்லை. நான் வேக்சினும் வந்து வாங்கி வச்சிடல. ஃபைனலாக வந்து டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ டீ தான் ஃபில்டர் பண்ண போகிறேன். டீ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. டீயை ஃபில்டர் பண்ணிக்க போகிறேன். எனக்கு வந்து ஒரு நாளைக்கு நாலு டைமாவது டீ குடிச்சாதான் அந்த நாளே வந்து திருப்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். யாரெல்லாம் என்ன போல் ஒரு நாளைக்கு நாலு டைம் டீ குடிப்பீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். காலையில், மதியம், நைட்டு, ஈவினிங் ஈவினிங் நைட்டுன்னு சொல்லி நாலு வேளை இருந்து டீ குடிப்பேன். டீ குடிக்கலாம் எனக்கு வந்து அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும். டீ அப்படி இல்லை காஃபி ஏதோ ஒன்று வந்து குடிச்சிருவேன் கண்டிப்பாக. யாரெல்லாம் டீ லவர்னு சொல்லி கமெண்ட்டில் அப்படியே சொல்லிடுங்க. டீ ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் இதுக்கு வந்து ஒதுக்கிட்டேன். இன்றைக்கி எப்போவுமே ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும். இன்றைக்கி எதுக்குன்னா பசங்களுக்கு லீவ் இல்லை, சரி பொறுமையாக சமைக்க போகிறோமேன்னு சொல்லி டீ குடிக்க அப்படியே கிளம்பியாச்சு.
காலையிலே என்னோடய வேலைகள்லாம் முடிச்சுட்டு டீ குடிக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு தான் சமைக்கவே போகிறேன். நீங்களாம் டீ குடிச்சிட்டிங்களா?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொட்டீன் இப்படி தான் போச்சு. இதுக்கு மேலே வந்து எனக்கு கொஞ்சம் வெளில போகிற வேலை இருந்ததுனால நான் வந்து இதோட முடிச்சுக்கிறேன். அதனால தான் வீடியோ போடுறதுக்கும் லேட் ஆயிடுச்சு. Thanks for.